நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதியத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்துவோம் என்று தேர்தல் காலத்தில் வாக்குறுதி கொடுத்துவிட்டு நாலரை ஆண்டுகள் கழித்த பிறகு இன்றைக்கு அதற்கென ஒரு குழுவை அமைத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. தேர்தல் காலத்தில் பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்துவோம் என்றுதான் வாக்குறுதி கொடுத்தார்களே ஒழிய குழுக்களை அமைப்பதாக வாக்குறுதி கொடுக்கவில்லை. எனவே அந்த குழுக்களை நாங்கள் ஏற்கவில்லை, நிராகரிக்கிறோம். உடனடியாக அந்த குழுவை கலைக்க வேண்டும். இன்றைக்கு நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் சிபிஎஸ்லேருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பணியிடை மரணம் அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் குடும்பங்களுக்கு ஒரு ரூபாய் கூட இன்றைக்கு அரசிடமிருந்து உதவி செல்லவில்லை என்பது மிகுந்த வேதனையான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் இந்த புதிய ஓய்வூதியம் என்ற பெயரில் ஓய்வூதியமே வழங்காத திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். aiadmk ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு அரசினுடைய மொத்த வரி வருவாய் பிரதானமாக வணிக வரித்துறையிலிருந்து தான் வந்துட்டு இருக்கு. மொத்த வரி வருவாய் எண்பத்தி ஐந்தாயிரம் கோடியாக இருந்தது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்திலே சட்டமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மானிய கோரிக்கை, வணிக வரித்துறைக்கான மானிய கோரிக்கையில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஓரு சதவீதம் அளவிற்கு வருவாய் என்பது உயர்ந்திருப்பதாக நான் சொல்லலை, மாண்புமிகு வணிக வரி பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். பொய்யான வாக்குறுதிகளை ஆட்சியாளர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான், அதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு அகில இந்திய அளவில் மேற்கு வங்காளத்தில் இன்னும் பழைய ஓய்வூதியம் தான் இருக்கிறது. இந்தியாவிலேயே வருவாயில் ஒன்பதாவது இடத்தில் இருக்கக்கூடிய மேற்கு வங்காளத்தில் பழைய ஓய்வூதியம் சாத்தியம் என்றால், இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலமாக இருக்கக்கூடிய, வருவாயில் இரண்டாவது மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு ஏன் சாத்தியமில்லை என்கின்ற கேள்வியை எழுப்ப விரும்புகிறோம்.